பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். ஃபஅகலா மின்ஹா ஃபபதத் லஹுமா சவாத்திஹிமா ஃபதஃபிஹா யக்ஷிஃபானி அலைஹிமா மின் வரக்கில் ஜன்ன ஃபஅஸா ஆதம வ ரப்புஹு கவா. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க இருவரும் அந்த பழத்தை சாப்பிட்ட காரணத்தினால் இருவருடைய அஸ்வதுகள், ஔராதுகள் இது எல்லாமே ஃபபதது, அதாவது தெரியப்பட்டுச்சுன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். நியூ வரக்கில் ஜன்ன, அதாவது ஜன்னால இருக்கக்கூடிய அந்த வரக்கத்துகள், இலைகளை கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க இருவரும் தன்னுடைய அந்த ஔராதுகளை மறைத்து கொண்டார்கள். வாசா ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மாறு செய்து விட்டார். ரப்புஹு, இறைவனுக்கு மாறு செய்து விட்டார். ஃபகவா, அதாவது வழி தவறி விட்டார் அப்படின்னு இந்த வசனத்துல இருக்கு. அதே போன்று இப்னு அசாக்கிர் அவங்க அறிவிக்கிறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஜன்னால இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கிரீடம், அதாவது ஒரு கிரவுன் கொடுக்கப்பட்டது. எப்பவுமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த கிரவுன், அந்த கிரீடத்தை அணிந்து கொண்டே தான் இருப்பாங்க. இப்ப அல்லாஹ் தாலா மலக்குமார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உங்க இருவருக்கும் கட்டளையிட்டான், இந்த கிரீடத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தலையில வச்சிருக்க இந்த கிரீடத்தை அவங்கள்ட்ட இருந்து எடுத்துருங்க, அவர்கள் பாவம் செய்த காரணத்தினால் இந்த கிரீடத்தை அவர்களிடமிருந்து நீங்க எடுத்து விடுங்கன்னு அல்லாஹ் கட்டளையிட்டதாக முஜாஹித் அறிவிக்கிறாங்க. இது இப்னு அசாகிர்ல வந்திருக்கு. அதே போன்று இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க இருவரும் இந்த புஸ்தால, இந்த ஜன்னால எத்தனை வருஷம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல பல கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இமாம் அவுசாயி ரஹ்மஹுல்லா அவங்க சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொர்க்கத்தில் வாழ்ந்த வருடம் மியா ஆமின் மியா சனத்தன், 100 வருஷம் அவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த சொர்க்கத்துல வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்னவென்றால் சித்தின ஆமன், 60 வருடம் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இந்த இருவரும் அந்த புஸ்தால இந்த சொர்க்கத்துல வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு 60 வருஷம் வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு இது இன்னொரு கருத்து. இன்னொரு கருத்து என்ன இருக்குன்னு சொன்னா, அவங்க வாழ்ந்த சொர்க்கத்துல வாழ்ந்த அந்த கணக்கு வெறும் அசர்லேருந்து மஹரிப் எவ்வளவு நேரம் இருக்கோ அவ்வளோ நேரம் தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்கு. இது பலகீனமான கருத்து. Okay, let me continue. فأزلمه الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. فأزلمه الشيطان عنها فأخرجهما مما كانا فيه. அதாவது அந்த மரத்தின் மீது ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த இருவருக்குமே ஷைத்தான், அதாவது இப்லீஸ், அந்த மரத்தின் மீது ஆசை காட்டி அந்த மரத்தில் உள்ள அந்த கனியை சாப்பிட வைத்து அவர்கள் இருவரையுமே அந்த ஜன்னாவில் இருந்து வெளியே அனுப்பினான். வக்குல்ன, பிசு பஅதுக்கும் லி பஅதின், அதுவும் வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகரு வ மசாவுன் இலாஹின். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான விஷயம் என்னன்னா, குல் நபித்து, அதற்கான மீனிங் என்ன அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஹபத்த இஹ்பித்து, அதற்கான மீனிங் என்னன்னு சொன்னா கீழே இறங்கு அப்படிங்கிறதா மீனிங். அதனுடைய கிராமர் வந்து நான் வரிசையாக சொல்றேன். நான் சொல்றது எல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸ் தான், பாஸ்ட் கிடையாது. இஹ்பித் அப்படின்னு சொன்னா ஒரே ஒருவர் மட்டும் கமெண்ட் பண்றது, நீ கீழே இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு இஹ்பித். இஹ்பித்தி, இஹ்பித்தி அப்படின்னு சொன்னா ஒரு பெண்ணை வந்து, ஒரு பெண்ணை மட்டும், ஒரே ஒரு பெண்ணை மட்டும் நீ கீழே இறங்கு அப்படின்னு சொல்லணும். இஹ்பித்த அப்படின்னு சொன்னா ஒரு ஆண் பெண் இருவரை நோக்கியும் கூப்பிடலாம், ஒரு ஆண் ஆண் இருவரை நோக்கியும் கூப்பிடலாம், ஒரு பெண் பெண் இருவரை நோக்கியும் கூப்பிடலாம். அதுல வந்து ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கணும். அதுல மெயிலு இன்னொன்னு ஃபீமேல், ரெண்டு பேர் தான் இருக்கணும். அதற்கு என்ன வேர்டு யூஸ் பண்ணணும்னா இஹ்பித்த. இதுக்கு எக்ஸாம்பிளா சொல்றேன், நம்மளுக்கு எல்லாரும் தெரிஞ்ச ஒரு துவா, பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜம் அ பைனஹுமா ஃபீ ஹைர் அப்படிங்கிற ஒரு துவா வரும். இது வந்து திருமணத்திற்கு ஒரு ஆண் பெண் இருவருக்கும் வாழ்த்து சொல்லி நம்ம துவா கேட்கறது. இதுல வந்து லக்குமா அப்படின்னு வரும். லக்குமா, இந்த மா அப்படின்னு வந்துட்டாலே அந்த கிராமர் ஒரு ஆண் பெண் இருவரையும் சேர்த்து சொல்றதுக்கு தான் இந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணணும். இப்ப நான் இதுல அப்படி நான் யூஸ் பண்றேன் இஹ்பிதா. இஹ்பிதா அப்படின்னு சொன்னா ஒரு ஆண் பெண் இருவருக்கும் நம்ம கமாண்ட் பண்றது, நீ கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்றது. இப்ப இஹ்பித்து, இஹ்பித்து அப்படின்னு சொன்னா அதுல ஆணோ பெண்ணோ இல்ல அதுல ஏதாவது வேற ஏதாவது ஒரு விஷயமோ, அதாவது அக்ரிணை உயிர் இல்லாத ஒரு பொருளோ, இல்லாட்டி எதுவா இருந்தாலும் குரூப்பா இருக்கும்ல, குரூப்பா இருக்கக்கூடிய எல்லாத்துட்டையுமே சொல்றது. அதுல ஆண்களும் கூட இருந்தாலும் இதான் நம்ம யூஸ் பண்ணணும். ஆண்கள் பெண்கள் ரெண்டுமே கலந்து குரூப்பா இருந்தாலும் இஹ்பித்து அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்குள்ள அக்ரிணை இருந்தாலும் இஹ்பித்து தான். இப்ப இஹ்பித்ன, இஹ்பித்ன அப்படின்னு சொன்னா ஒன்லி லேடிஸ் மட்டும்தான். ஒரு பெண்கள் கூட்டம் அதிகமா இருந்தா அதுல இஹ்பித்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கணும். ஸோ இப்போ இங்கிலீஷ் கிராமர்னு எடுத்துக்கிட்டா he, she, தே இந்த மூணு இது உண்டு. ஆனால் அரபிக் கிராமரை பொறுத்த வரைக்கும் 5 விஷயங்கள் உண்டு. அதுல ஒரு ஆணை பத்தி குறிக்கும், ஒரு பெண்ணை பத்தி குறிக்கும், இருவரையும் சேர்த்து குறிக்கும், இன்னொன்னு எல்லாத்தையுமே கலவையா இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடியது ஒரு கிராமரா குறிக்கும். அதற்கு பிறகு பெண்கள் மட்டும் தனியா ஒரு கூட்டமா இருந்தா அதற்கு அரபிக்ல ஒரு வேர்டு வந்து குறிக்கும். இந்த விஷயத்த நீங்க ரிப்பீட்டடா போட்டு கூட கேளுங்க. இதை வச்சுதான் நான் இதுக்கடுத்து குரான் வசனத்தை நான் வாசிப்பேன். Okay, let me recite the verse.
இப்போ சூரா அல் பக்ரா 36வது வசனம், அது ஏற்கனவே நம்ம வாசிச்சிட்டோம், அது திருப்பி ஒரு வாட்டி வாசிக்கிறேன். ஃபஸல்லம் ஷைத்தான் அன்ஹா ஃபஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீ வகுல் நஹ்பிசு வகுல் நஹ்பிசு. இதற்கு மீனிங் என்ன? அல்லாஹ் தாலா எல்லாத்தையுமே சொல்றான். அந்த கூட்டத்துல ஆண்களும் இருக்கலாம், பெண்களும் இருக்கலாம், மற்ற அக்ரிணையும் இருக்கலாம். ஆனா இரண்டுக்கு மேல இருக்கணும். இஹ்பித்து அப்படின்னு சொன்னா இரண்டு பேருக்கு மேல இருக்கணும். அதுல ஆண்களும் இருக்கலாம், பெண்களும் இருக்கலாம், மற்ற அக்ரிணையும் இருக்கலாம். அதே மாதிரி இப்ப எண்ணிக்கைன்னு எடுத்துக்கிட்டா இஹ்பித்து அப்படின்னு சொன்னா அதுல 3 பேர், 4 பேர், 5 பேர், 6 பேர் அப்படி போயிட்டே இருக்கும். ஆனா 2 பேர்த்துக்கு மேல. இப்போ அல்லாஹ் தாலா ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க 2 பேருக்குமே அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான். இஹ்பித்து அப்படிங்கிற வார்த்தையை கட்டளையிட்டு இருக்கான். 2 பேர் தானே இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நியாயப்படி பார்த்தா இஹ்பித்தா அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஏன்னா அங்கிருந்து ரெண்டே ரெண்டு பேர், 2 பேருக்கு மட்டும்தான் அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான், நீங்க இங்க கீழே இறங்கிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இஹ்பித்தா அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனா இஹ்பித்து அப்படிங்கிற வார்த்தை இதுல வந்திருக்கு. அதே போன்று அதே சேம் சூறால 38வது வசனம், குல் நஅபிசு மின்ஹா ஜமீஆ ஃபைம்மா யஹ்தியன்னஹும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். இந்த இதுலயுமே குல் நஹபித்து அப்படிங்கிற வார்த்தை தான் வந்திருக்கு. 2 பேருக்கு மட்டும் சொல்லக்கூடிய இடங்கள்ல அல்லாஹ் தாலா 3க்கும் மேல, அதாவது நிறைய பேருக்கு அல்லாஹ் தாலா நீங்க கீழே இறங்கிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதே போன்று சூரா ஆராஃப் 7வது அத்தியாயம் 24வது வசனம், அதுலயுமே அல்லாஹ் தாலா சொல்றான், கால ஹபித்து பஅதுக்கும் லி பஅதின் அதுவும் வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகரு வ மதாஉன் இலா ஹீன். இதுலயுமே அல்லாஹ் தாலா ஹபித்து அப்படிங்கிற வார்த்தை தான் யூஸ் பண்ணியிருக்கான். ஸோ இப்போ நம்ம பார்த்த அந்த 3 வசனத்திலையுமே இஹ்பித்து அப்படிங்கிற வார்த்தை தான் வந்திருக்கு. இப்போ சூரா தாஹா 123வது வசனம், அதுல அல்லாஹ் தாலா சொல்றான், கால இஹ்பிதா மின்ஹா ஜமீஆ பஅதுஹும் லி பஅதின் அதுவும் ஃபைம்மா யஹ்தியன்னஹும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா யதில்லு வலா யக்ஷா. இந்த வசனத்துல அல்லாஹ் தாலா கால இஹ்பிதா அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான். இஹ்பிதா அப்படின்னு சொன்னா இருவரை குறிக்குது, நீங்க 2 பேரும் கீழே இறங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான். அல்லாஹ் தாலா சூரா பக்ராலையும் சூரா ஆராஃப்லையும் 2 பேருக்கு மேல 3, 4, 5 இன்னும் பல பேர் இவங்க எல்லாத்தையும் குறித்து இஹ்பித்து அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கான். அதே போன்று இந்த சூரா தாஹா அதுல வந்து அல்லாஹ் தாலா இஹ்பித்தா அப்படிங்கிற வார்த்தையை ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான், அதுக்கு மேல கிடையாது. ரெண்டே ரெண்டு பேரை மட்டும் அல்லாஹ் தாலா இஹ்பிதா நீங்க கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கான்.
இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல உலமாக்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அது மட்டும் இல்லாம இப்லீஸ் தானே அவங்க ரெண்டு பேத்தையும் வழி கெடுத்தான். இப்ப இப்லீஸுக்கு வந்து அல்லாஹ் தாலா ஒரு சில சுதந்திரம் கொடுத்துருக்கான். இந்த உலகத்துல அவங்க வாழும் போது அவங்கள வழி கெடுக்கணும் அல்லவா, அந்த சுதந்திரத்தை அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கான். ஸோ அந்த இப்லீஸையுமே இந்த உலகத்துக்கு அனுப்பி வச்சான் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இன்னொன்று, அந்த பாம்புடைய இதுல புகுந்து தானே அவங்க ரெண்டு பேத்தையுமே வழி கெடுத்தான். ஸோ அந்த பாம்பையுமே இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சு வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து இருக்கு. ஒன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இன்னொன்று அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இன்னொன்று இப்லீஸ், இன்னொன்று பாம்பு. அந்த பாம்பையுமே அல்லாஹ் தாலா அனுப்பிச்சு வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்னவென்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய அந்த ஜெனரேஷன்ல இருந்து தான், அவங்களுடைய அந்த உடம்புல இருந்து தான் அனைத்து மக்களும் வருவாங்க. இப்ப அல்லாஹ் தாலா இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள மட்டுமே சொல்லலை, இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த முதுகு எலும்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா ஜெனரேஷனையும் பார்த்து அல்லாஹ் தாலா சொன்னதுக்காக வேண்டி இந்த இஹ்பித்து அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு கருத்து இருக்கு. இன்னொரு கருத்து என்னவென்றால், அல்லாஹ் தாலா வந்து ஹிபித்து அப்படிங்கிற வார்த்தையை இருவருக்கும் பயன்படுத்துவான், அதாவது ரெண்டு பேரை மென்ஷன் பண்றதுக்கும் பயன்படுத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில உலமாக்கள் இதற்கு குரான்ல இருந்து ஆதாரம் எடுத்து காட்டுறாங்க. அது குரான்ல என்ன வசனம்னு சொன்னா, சூரா அம்பியால 78வது வசனம், வ தாவூத வ சுலைமான இது யஹ்குமானி ஃபில் ஹர்தி ஃபைது நஃபஷத் ஃபீஹி கனமுல் கௌமி வ குன்னா லிஹுக்மிஹிம் சாஹிதீன். இந்த வசனத்துல அல்லாஹ் தாலா இந்த தாவூத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவங்க ரெண்டு பேருமே வழங்கிய அந்த தீர்ப்பு வ குன்னா லிஹுக்மிஹிம் சாஹிதீன், சாஹிதீன் அதாவது அறிந்து கொண்டிருந்தோம், அதாவது கவனித்து கொண்டிருந்தோம் அவங்களுடைய அந்த தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல அல்லாஹ் தாலா அந்த இருவர்களுடைய அந்த தீர்ப்பை நாம் அறிந்து கொண்டிருந்தோம் அப்படின்னு இதுல மென்ஷன் ஆயிருக்கும். வகுன்னா லி ஹுக்மி ஹிம் அப்படின்னு வந்திருக்கு, வகுன்னா லி ஹுக்மி ஹிமா அப்படின்னு வரல, ஹுக்மி ஹிம் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அல்லாஹ் தாலா சில வசனங்கள்ல இருவரை பத்தி பேசும்போதும் 3 பேர் 4 பேர் அவங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த வேர்டை போட்டும் அல்லாஹ் தாலா யூஸ் பண்ணுவான்னு சொல்லிட்டு இது ஒரு கருத்து இருக்கு.